சொல்லு. என் பேர் பாண்டி. நாங்கள் சோ பிள்ளாவளி டு சோளக்காடு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு சோளக்காடு தான் பக்கத்தில். இதுலேயும் போக வர எங்களுக்கு இது கொஞ்சம் பக்கம். இது வந்து அடிக்க ஒரு தடவை வந்து அதிமுகவை சேர்ந்த ஆத்தூர் ஒன்றிய செயலாளர் பி கே டி நடராஜன் அவர்கள் ஓயாமல் மறித்து மறிச்சுக்கிறாரு. கிட்டத்தட்ட இதுலேயும் ஒரு மூணு மூணு வருஷமாக அதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. தொட்டி எட்டித்தே நாங்கள் தூக்கிட்டு வந்து வீட்டுக்கு போகிறது மாதிரி வர்றது மாதிரி இருக்குது. ரொம்ப சிரமமாக இருக்குது. திடீர் திடீர்னு இந்த ரோட்டை பிடுங்கி போட்டுறாங்க. பாதை நடக்கிற மாதிரி முள்ளை வெட்டி போட்டு அடைச்சிடுறாங்க. எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. நாங்களும் இது வந்து அரசாங்கம் பார்த்து ஏதாவது எங்களுக்கு பண்ணி கொடுத்தாதே எங்களுக்கு ஒரு நல்லது ஒரு விடிகாலம் பிறக்கும். இல்லைன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது எங்களுக்கு. இப்படி தான் இன்றைக்கி மறிச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி நான் பூரா திரும்பி வீட்டுக்கு போகிறோம். இப்படியே இருந்தாக்க எத்தனை நாளைக்கு நாங்கள் போராடிக்கிட்டே இருக்க முடியும்? நாங்கள் மக்கள் பார்த்து என்ன பண்ணுறது? நாளைக்கு அடியாளை வச்சு அடிப்போம் பண்ணுறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் இதில் வந்து அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு ஏதாவது நல்ல ஒரு முடிவு பண்ணி எங்களுக்கு சீக்கிரத்தில் எங்களுக்கு இதை விடிவு இது பண்ணி கொடுக்கணும் எங்களுக்கு. அப்போ தான் எங்களுக்கு ஒரு நல்லது பிறக்கும்.
வந்து பிள்ளாவெளி இடத்துலேருந்து நாங்கள் நேர்ம சோளக்காட்டுக்கு போகிற இடையில ஒரு ஊர் இருக்குது நேர்மலைன்னு. அந்த ஊருக்கு வந்து ரோடு வசதி எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ வந்து கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுத்தோம் நாங்கள், அவங்க போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பிகேடி கணக்கப்பில் வந்து எங்களை வந்து ஆளை வச்சு மிரட்டிட்டு இருக்காரு. இந்த பாதை வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காரு. இதுக்கு நாங்கள் பாதுகாப்பு கேட்டு நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். ஆனால் இதுக்கு வந்து கலெக்டர் வந்து எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்.